பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று முக்கியமான ஒரு புனித பௌர்ணமி. அதாவது நான் மட்டக்களப்பில் நாங்கள் பௌர்ணமி செய்து இங்கே வந்து ஆரம்பித்து ஒரு வருடம் முடியுது. அந்த ஒரு வருடத்தை பாருங்க, எந்த தடையும் இல்லாமல் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்லி எந்த தடையும் இல்லாமல் நாங்கள் இந்த ஒரு வருஷத்தை இந்த யாக, அதாவது என்னன்னா பல யாகங்கள் நடந்தது. புனித பௌர்ணமி அந்த யாகம் அங்கிருந்து இங்கே ஆத்ம ஞான கூடத்துக்கு மாற்றி இன்றைக்கு ஒரு வருடம். என்னன்னு சொன்னா பௌர்ணமி அதாவது பூரணை சொல்லுவாங்க, பூரணத்துவமான தன்மை. அந்த பூரணத்துவமான தன்மையிலிருந்து நாங்க கொஞ்சம் உலகத்துக்குள்ள போயிட்டு விட்டோம். பூரணத்திலிருந்து நாங்க வெளியே வந்துட்டோம். அந்த பூரணத்துவமான தன்மையை பெறுவதற்கு என்ன பூரணத்துவமான எங்களோட அசல் தர்மம். அந்த பூரணத்துவமான தன்மையிலிருந்து நாங்க வெளியே போன உடனே எங்களுக்கு பாருங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு துன்பம், நோய் நொடி, வறுமை, சாக்காடு, இயற்கை சீற்றங்கள் என்று பாருங்க. இந்த நேரத்துல பாருங்க, மழை பெய்கிற காலம், மழை இல்லை. அப்ப நாங்க இந்த பூரணத்துவமான தன்மையிலிருந்து பாருங்க, ஆசை பற்று பாசம் அளவுக்கு அதிகமான ஆசை வேணும். ஆசை ஆசை அருமின் ஆசை ஈசனோடாயினும் ஆசை அருமின் அப்பா அப்படின்னு சொல்லி நம்ம குருநாதர் சொல்வாரு. அப்ப இந்த ஈசனோடையும் பாருங்க ஆசை வைக்கப்படா. அப்ப அந்த ஆசை நமக்கு தேவை, உடுப்பு எல்லாத்துக்கும் போறதுக்கு. அந்த ஆசை பாருங்க பேராசையா மாறும் போதுதான் எங்களுக்கு கடமையாற்ற முடியாமல் இருக்கு. அப்ப இந்த பேராசையா மாறாம ஆசையை கொண்டு வாழ்வதற்கு நாங்க தர்மத்தின் பக்கம், ஆன்மீக பக்கம் சார்ந்து வாழ வேணும். என்னன்னா ஆசை வேணும், ஆனா அது எங்களை பாதிக்காத அளவுக்கு நமக்கு வாழ்க்கை. பாசம் வேணும், அது எங்களுடைய கடமைக்கு பாதிக்காத அளவுக்கு வேணும். பற்று வேணும் பாருங்க, அளவுக்கு அதிகமா பாருங்க எங்களை பற்று வச்சு எங்களை பாருங்க உலகத்துல வாழ முடியாத அளவுக்கு அது வரக்கூடாது. அப்ப இந்த பற்று பாசம் ஆசை உலகத்துக்கு வாழ்க்கைக்கு வாழ வந்த உலக விஷயங்கள் அது வாழ்வதற்கு வந்த நாங்க அதுக்கு அது தேவை. ஆனா அது பாருங்க நீங்க பூரணத்துவமான நிலையில இருக்கும் போது அதை அளவா செய்வோம். பாருங்க, நம்ம குருநாதர் சொல்ற இல்லற தர்மம், ஆலய தர்மம், அரசியல் தர்மம் பாருங்க எல்லாத்துலையும் தர்மத்தை கடைபிடிச்சாங்க. இப்ப பாருங்க, ஆலய தர்மம் இல்லாதனால அதுல கடமையாற்ற முடியாது. இல்லறத்தில் தர்மம் இல்லாதனா இல்லறத்தில் சந்தோஷம் வாழ முடியாது. காரியாலய தர்மம் பாருங்க, இல்லற தர்மம், அரசியல் தர்மம் பாருங்க என்ன காரியாலயத்துல எல்லாத்துலையும் தர்மத்தை கடைபிடிச்சாங்க. ஏன்னா எல்லாத்துலையும் எங்களோட சுய தன்மையில தர்மத்திலிருந்து மீறாம இருந்தோம். அப்ப தர்மத்தை நாங்க காப்பாத்தினா தர்மம் எங்களை மட்டுமில்லை, எங்க பரம்பரையை காத்து நிற்கும். அப்படி இந்த தர்மத்தை இந்த பூரணத்துவமான நிலையை அடைவதற்கு இந்த பூரண இரண்டை பாருங்க சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் நம்ம கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அந்த பூரணத்துவமான நிலை அடைவதற்கு இப்படி யாகங்கள் யட்சங்கள் தியான யபங்கள் பாருங்க சரியை கிரியை பாத யாத்திரைகள் பஜனைகள் இப்படி எல்லாம் பாருங்க அந்த பூரணத்துவமான நிலையை விட்டு நாங்க வெளியே போயிட்டோம். அப்ப இந்த பூரணத்துவமான தன்மையிலிருந்து வெளியே போனோடனே எங்களுக்கு வாழ முடியாது, இருக்கவும் முடியாது, ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனை பாருங்க. அப்படி இருக்கும் போது அந்த பூரணத்துவமான நிலையோடு நாங்க நோக்கி வாரத்துக்கு எங்களுக்கு பாருங்க உடனே வர முடியாது. எல்லோரும் பாருங்க தவம் பண்ண முடியாது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. அதனால பல விடயங்களை சித்தர்கள் யோகிகள் எங்களை கொண்டு வரதுக்காக கொண்டு வந்தார்கள். இப்ப நாங்க அபிஷேகம் பண்ணும் போது பாருங்க, அபிஷேகத்துல பண்ற அனைத்து விஷயங்களும் பாருங்க முக்கியமான சக்தி வாய்ந்தது. அப்ப இந்த சக்தி குறைபாடு தான் துன்பத்துக்கு காரணம் என்று சொல்லி பாருங்க அவர்கள் அபிஷேகம் மகா மந்திரங்களை பாராயணம் பண்ணும்போது அந்த மந்திரத்துல அலைகள் அந்த நீர்ல பாய்ச்சப்படும். அதுல பாய்ச்சப்படும் போது பாருங்க அந்த சக்தி வாய்ந்த பாருங்க அது சக்தியா மாறும் போது அதை நாங்க பருகும் போது எங்களுக்கு அதுல இருந்து எங்களுடைய இழந்த சக்தியிலிருந்து வெளியே வரலாம். அதே மாதிரி சக்தி வாய்ந்த மூலிகைகளை பாருங்க, சக்தி வாய்ந்த ஞானிகள் யோகிகள் செய்த அந்த யாகத்துல பங்கு பெற்றும் போது அந்த பாருங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தின் அலைகள் பாருங்க வானப்பரப்புல பாருங்க பரப்பப்பட்டு அங்கிருந்து பாருங்க தெய்வீக சக்தி ஈர்க்கக்கூடிய தன்மை ஒரு ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் உண்டு. என்னன்னா இறைவனையே படைச்சவர்கள் ஞானிகள் பாருங்க. கொங்கணமா மகரிஷி பாருங்க திருப்பதி வெங்கடாசலபதியை உண்டாக்குனார். அந்த கடவுளை படைச்சவர் பாருங்க கொங்கணமா மகரிஷி பாருங்க. பழனி ஆண்டவரை படைச்ச போகர் பாருங்க. அப்படி ஒவ்வொரு தெய்வங்களையும் பாருங்க கொண்டு வந்தாருன்னா அவர்கள் அந்த சக்தியை பாருங்க நாங்க உருவத்தை சார்ந்திருக்கத்தால அந்த அருவத்தை கண்டுபிடிக்கிறாங்கிறதுக்காக அவர்கள் அந்த உருவத்தை கொண்டு வந்து அதை கொடுத்தார்கள் ஜீவ சமாதியிலிருந்து. அப்ப நாங்க எப்படியான விஷயங்கள் எல்லாம் செய்யும் போது எங்களுக்கு ஒரு பூரணத்துவமான நிலையை அடைய போறதுக்கு ஒரு வழிவகுக்கும். இன்றைக்கு பாருங்க, ஒரு காலத்துல பாருங்க ஒரு மாடு பட்டி வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அந்த மாட்டுக்கு பாருங்க அந்த மாடு பட்டி இருக்கிற இடத்துல பால் எடுக்க போன உடனே எல்லாரும் போன உடனே பாருங்க அங்க புல்லா எந்த பணமும் இல்லாமல் அதை ஃப்ரீயா கொடுப்பார்கள் இலவசமா. ஏன்னு சொன்னா அங்க அந்த மாட்டை பட்டியில அந்த தர்மம் பாருங்க அவங்க கொடுக்கும் போது அந்த தர்மம் அந்த பட்டிக்கு நோய் வராம அந்த மாடுகளுக்கு நோய் வராமையும் அந்த பட்டி பெருகுவதற்கும் வரும். அப்ப தர்மம் பாருங்க, தர்மம் பாருங்க என்ன கர்மத்தை பாருங்க. அப்ப தர்மம் குறையும் போதுதான் கர்மம் மாற்ற முடியும். சரி, கிருஷ்ணன் கீதையில சொல்றான் பாருங்க, உலகத்துல பாருங்க தர்மம் குன்றி அதர்மோங்கும் போது தர்மம் குறையும் போது பாருங்க என்ன கர்மம் மாற்ற முடியாது. அப்ப கர்ம சக்கரம் வேலை செய்யாத பட்சத்துல உலகம் சர்வநாசமாயிரும் அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம பாருங்க தர்மத்தை சார்ந்து போகாம இப்படி போறோடனே பாருங்க உலகம் பாருங்க சர்வநாசமாகிறதுக்கு வழி என்னன்னா இன்று மழை இல்லாம இப்படியே போகும்போது வயல் செய்ய முடியாது, ஒரு தானியங்கள் இல்லை, இப்படியே மாடுகள் பாருங்க பயிர் பட்டினியா இருக்கு. இப்படியே பாருங்க போனுடைய தர்மம் குறையும் போது பாருங்க என்ன கர்மம் மாற்ற முடியாது. ஏனடா தர்மம் குறையும் போது இயற்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏனடா அண்டத்தில் இருக்க அனைத்தும் இந்த பிண்டத்தில் இருக்கு. பஞ்சபூதங்கள் எங்களுக்கு வெளியில பஞ்சபூதங்கள் பாருங்க, பஞ்சபுலங்கள் வெளியில நாங்க பாவம் செய்து பாருங்க விண்ணோன்றுக்கும் மண்ணோடையும் சேர்ந்ததுதான் இந்த உடல்.
மனித சரீரம் பாருங்க, மனிதன் தான் கடவுள் ஆகலாம். அப்ப விண்ணில பாருங்க, மண்ணில அவர் செய்கிற கர்மாக்கள் பாருங்க பாதிப்படையும் போது, விண்ணில மாற்றம் ஏற்படும் போது, இயற்கை சீற்றங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் போது, இன்றைக்கு மழை இல்லை பாருங்க, நாங்க எவ்வளவு கத்த வேண்டியதுக்கு பாருங்க. என்ன செய்யணும்னா நாங்க கர்மம். அதுக்கு சின்ன உதாரணம் பாருங்க, நீங்க எல்லாம் வரும்போது பாருங்க, என்ன தர்மம் குறைஞ்சி ஆன்ம பலம் குறைஞ்சி நாங்க வேதனைப்படும் போது ஒரு குருவிட்ட வரும்போது அவர் உள்நோக்கி உன்னுடைய தர்மத்தை நோக்கி போ, உள்முகமா போ அப்படின்னு சொன்ன உடனே பாருங்க எங்களுக்கு கஷ்டங்கள் போகுது. அதே மாதிரி பாருங்க, எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும் போது அந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது கூட்டு சக்தி ஒன்று உண்டாகும். இப்பெல்லாம் யோசி விஞ்ஞானங்கள் பாருங்க கண்டுபிடிச்ச அணுவா அணுசக்தி பாருங்க, மின் சக்தி பாருங்க, என்ன ஒவ்வொரு சக்தி கண்டுபிடிச்ச மாதிரி அந்த நாள்ல பாருங்க என்ன செய்தாங்க, மந்திர சக்தி, இந்திர சக்தி பாருங்க, இயந்திர சக்தி, மன சக்தி பாருங்க, குரு சக்தி, இப்படி பாருங்க எல்லாத்தையும் பாருங்க கண்டுபிடிச்ச அவர்கள் என்ன வானப்பிறப்புல மந்திர சக்தியை பாருங்க பாருங்க உண்டாக்கி வானப்பிறப்புல இந்த இடத்துல போய் என்னெல்லாம் செய்யுங்க பாருங்க, மனசக்தியை உண்டாக்கி அப்படி எல்லாம் செய்ய வச்சார்கள். அப்ப நாம எல்லாம் கூட்டு பிரார்த்தனை கூட்டு வழி வழிபாடு செய்யும் போது ஒரு சக்தி ஒன்று இறங்கும். இப்ப இயந்திரங்களை கண்டுபிடிச்ச பாருங்க, இருந்தாங்க. இப்படி கீறு இயந்திரங்கள்னா இந்த உலகத்துல எந்த பொருளை நாங்க உண்டாக்குறோமோ அதுக்குரிய சக்தி உண்டாகும். இப்ப நாங்க பாருங்க, லட்சுமி என்ற பாருங்க, அந்த ஏத்த மாதிரி அந்த முக வடிவம் வந்தோடனே அந்த பணத்தை தரக்கூடிய லட்சுமி சக்தி அதுக்குள்ள இறங்கிடும். காளி பாருங்க அகோரமா இருக்கும் போது அகோரமான தன்மை அதுக்குள்ள ஏற்படும். அந்த அதுகளை வச்சு பாருங்க, அந்த உருவங்களை வச்சு அதுக்குள்ள என்ன சக்தி, அந்த உருவங்கள் என்ன செயல்படுறதை வச்சு என்னென்ன தன்மை குணங்கள் சக்திகள், இந்த உருவத்தை கும்பிட்டா, இந்த உருவத்தை இது பண்ணினா, இந்த மரக்கறியை சாப்பிட்டா என்னென்ன குணங்கள் வரும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு மக்களுக்கு பாருங்க கண்டுபிடிச்சார்கள். இன்றைக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வயலுக்குள்ள போய் பாருங்க, வயல் செய்யும் போது எல்லோரும் போகும்போது அங்கெல்லாம் சூடு அடிச்சு முடிஞ்ச உடனே பாருங்க தர்மம் செய்வார்கள். தர்மம் செய்யும் போது பாருங்க நோய் அடிக்காது, மாதம் முன்மாறி மழை பெய்யும் பாருங்க, அவங்கள பாருங்க விவசாயம் செய்யறதுக்கு எல்லாரும் பாதிப்படையாம அங்க தர்மம் காப்பாத்திது. ஒரு வீடு கட்டினோடனே பாருங்க கிரக பிரவேசம் பண்ணி பாருங்க புண்ணிய தானம் பண்ணார்கள். என்ன வீடு கட்டும் போது பாருங்க எங்களுக்கு எதிர்மறையான சிந்தனை உள்ளாக்கள், வீடு கட்டினவர்கள் வெளியில பொறாமைகள் அப்படியான சக்திகள் இருக்கும். அங்க ஒரு பசுமாட்டை, சாந்த குணம் கொண்ட பசுமாட்டை பற்றி கிரியை எல்லாம் செய்து பாருங்க அங்க தானம் பண்ணார்கள், புண்ணிய தானம் பண்ணாரு. ஒரு வீட்டுல பாருங்க ஒரு புள்ள பிறந்தா அந்த பிள்ளைக்கு பாருங்க இது வராமல் இருக்கிறதுக்கு முப்பத்தொன்னுல பாருங்க புண்ணிய தானம் பண்ணார்கள். ஒரு செத்த வீட்டுல பாருங்க ஒரு துன்பங்கள் துக்கங்கள், அந்த துக்கங்கள் அங்க இருந்தா வாழ்க்கையில வாழ முடியாது. அதுக்காக என்ன செய்தார்கள், அதை போக்குறதுக்காக அங்க தர்மம் செய்தார்கள். இப்படி நம்ம சித்தர்களும் யோகிகளும் பல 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 வருடங்களாக எல்லோரும் பாருங்க நம்மளை காப்பாற்றுவதற்கு வழிகாட்டினார்கள். யோசிச்சு பாருங்க, என்னுடைய குருநாதர் எனக்கு எல்லாத்தையும் தந்துட்டாரு, நான் ஏன் இங்க வரணும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் சொல்லணும், எனக்கு எல்லாம் நான் நினைச்சா தான் கொடுக்கலாம். இங்க பாருங்க இரவெல்லாம் அவங்க எழுப்பி கத்துனாங்க, நான் நினைச்சா தான் பாருங்க அந்த அருள் வரும். நான் இறைவனை கீழே வான்னு சொன்னா வருவாரு. யோசிச்சு பாருங்க, என்ன சித்தர்களும் யோகிகளும் மார்கள் பாருங்க, இறைவனை படைச்சவர்கள் அவர்கள், இறைவனை பாருங்க இறைவ தெய்வ உருவங்களை கொண்டு வந்தவர்கள், இறைவனை கீழே வாண்ட வரக்கூடியவர். என்னடா வசிஷ்டர் பாருங்க, ஒரு குருநாதர் பாருங்க, அவர் பாருங்க நான் ஸ்ரீமன் நாராயணனை மனித சரீரம் எடுத்து அவரை தன்னை யார் என்று காட்டினவர் ஒரு குரு. ஏண்டா கடவுளை காட்டுறவர் குரு. இன்றைக்கு பாருங்க நாங்க நம்மளுடைய சுய தன்மையிலிருந்து வெளியே போன உடனே உங்களோட சுய தன்மை என்னன்னு கூட்டிட்டு வராரு குரு. என்ன அஞ்ஞானத்திலிருந்து நாங்க போய் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது தர்மத்தை பாரு, மெஞ்ஞானத்தை நோக்கி வா. உன்னுடைய அறிவுமயமான பாரு உணர்வுமயமான மகாசக்தி படைத்த நீ நீ மடம் மனித உருவில் நடமாடும் கடவுள் மனு ஈசன், நீ ஏன் பாருங்க இப்படி வேதனைப்படுறா அப்படின்னு சொல்லி கடவுள் எங்களை படைச்சவனே உள்ளுக்குள்ள வாராரு. அதைத்தான் பாரு ஆதிசங்கர் சொன்னீங்க, உன் குருவின் பாதார கமலத்தில் அசைக்க முடியாத பக்தி வைப்பாய். ஆனால் உன் குரு அங்கிருக்கிறார். உங்களை தர்மம் குறைஞ்சி வேதனைப்படும் போது உன் குரு வெளியே வாரார். அப்பா உனக்குள்ள இருக்க ஆத்மாதான் குருவா வாராரு. அவர் வெளியே வந்தோடனே அவரை நீ பரிபூர்ணமாக சொல்லி சரணாகதி அடையும் போது உனக்குள்ளே இந்த உலகை ஆளும் பரமதேவனை கால்வண்டா, நீ இந்த உலகத்தை ஆள வந்தப்பா, நீ பாருங்க ஏன் வேதனைப்படுறா அப்படின்னு பாருங்க. சற்று சிந்திச்சு பாருங்க. நம்ம கடவுள் கேட்கிறார், சிந்திச்சு பாருங்க. வாழ்க்கையில நாங்க பாருங்க முன்னேறி போகும்போது பல சோதனைகள் பல அவமானங்கள் வரும். கிருஷ்ண பரமாத்மா தர்மத்தை நிலைநாட்ட வரும்போது ரிஷிபாலம் போற ஏசுதான், நீ கள்ளன் பொன் பிடிச்சவன் அது செய்த சிவன், நீ எங்கடா அடுத்த அப்படின்னு சொல்லி ஏசுறார், சிரிச்சிட்டு இருக்கார். ஏனென்றா உலகத்தில் தர்மம் குன்றி அதர்மம் ஓங்கும் போது பல அவமானங்களை இறைவனே வந்து பல அவமானங்கள் வேதனைகள் அதை சந்திச்சார்கள். நாங்க இந்த கலியுகத்தில் ஒரு இலக்கை நோக்கி போக்குல இங்க நாங்க வரும்போது பாருங்க எங்களுக்கு பல தடைகள் அவமானங்கள் எல்லாம் வரும். ஒரு ஆங்கில பாருங்க, ஒரு பழமொழி இருக்கு பாருங்க, நீ போற பாதை பாருங்க லேசா இருந்தா அது நீ போற பாரு இன்னொரு ஆள் போய் வந்த பாதை, நீ போற பாதை பாருங்க கடம்புறா இருந்தா அதான் உன்னுடைய பாதை. நாங்கெல்லாம் பாருங்க இந்த பாதையில போகல உங்களுக்கு பாருங்க பல சோதனைகள் வேதனைகள் தவிக்க முடியாத அளவுக்கு பல இதுகள் வரும். போகாத, அங்க போகாத, அங்க போனா நல்லா இருவார், அங்க செய்யாத இங்க செய்யாத என்று தடுக்கும். அதுக்கு சின்ன கதை ஒன்று பாருங்க. ஒரு அறுநூறு கிலோமீட்டருக்கு அங்காலம் பாருங்க ஒரு சாப்பாடு இருக்கு, மூன்று தவளை பாருங்க அந்த அந்த சாப்பாடு எடுக்க போகணும். ஆனா அந்த சாப்பாடு எடுக்க போகும்போது பாருங்க அந்த தவளை போகும்போது கீழே இருந்து நச்சரிக்கிறாங்க, அங்க போகாத, அங்க தேள் இருக்கி, அங்க பாம்பு இருக்கி, அங்க பள்ளி இருக்கி, உன்னை பிடிப்பார்கள் பிடிப்பார்கள். நம்மளாம் யோசிச்சு பாருங்க, ஆத்ம ஞானத்துக்கு போகாத, தியானம் பண்ணாத, எழும்பாத, நீ படுத்தாலும் உடல் சொல்லு எழும்பாதடா எழும்பாதா, அப்பதான்டா நீ சவமாகலாம் அப்படின்னு சொல்லும். ஏதா யுக்தானந்தர் இருந்து பாருங்க, பரமஹம்சர் யோகானந்தர் இருந்து பிரம்மதி பாருங்க எங்க கிரியா பாபா சொல்லிக்காரு, உன் உடல் சொல்லும் வார்த்தையை கேட்கலாத, உன் உடல் பாருங்க மண்ணுக்கு சொந்தமானது, மண்ணோட போகத்தான் சொல்லும். படு படு பாருங்க சோம்பரியாரி, ஏண்டா அது மண்ணுக்கு சொந்தமான உடல் பாருங்க. நீ மண்ணுல வீடு எடுத்து வந்திருக்கா, அந்த வீடு பாருங்க மண்ணுக்கு சொந்தமானது, அது ஒண்ணு இங்க போகத்தான் சொல்லும். நீ எழும்பு எழும்பு, அப்படி எழும்பு நீ தியானம் பண்ணினா பின்னுக்கு ஆனந்தமா இருக்கும். இந்த மண்ணுக்கு போற உடலையும் கொஞ்ச நான் ஆனந்தமா வச்சிருப்பா அப்படின்னு யுக்தானந்து பரமஹம்சர் யோகானந்தர் இருந்து பாருங்க எல்லோருமே மலையில இருந்து பாருங்க கிரியாபா வந்து எல்லோரும் எங்களுக்கு வற்புறுத்தார். ஏன் இந்த உலகத்தை காப்பாத்த, எங்களை காப்பாத்த. பாருங்க உலகத்துல பாருங்க படைத்தவன் பாருங்க தரித்திரவான் இல்ல பாருங்க பாருங்க இயேசு பிரான் சொன்னா தரித்திரவான்களே பரலோக ராஜ்யம் உங்களுடைய பாருங்க, நீங்க தான் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பாருங்க நாற்பது வயதுல பாருங்க ஞான உபதேசம் பண்ணாரு. எல்லா மகான்களும் யோகிகளும் ஞானிகளும் பாருங்க எங்களுக்கு வந்து நாங்க வேதனைப்படும் போது கடவுளே பாருங்க மனித குலத்தில் வந்தார்கள். அப்படி போய் கொண்டிருக்கும் போது எல்லாரும் போகாத, அங்கு உன்னை பாம்பு பிடிக்கும் அப்படி இப்படி சொன்னார்கள். ஒரு தவளை பாருங்க நூறுக்கு நூறு மீட்டருக்கு அங்கால போய் இந்த நச்சரிக்கல் சொல்லாங்க அப்படியே நின்றுட்டார்.
அடுத்த தவளை போறார் போறார் போறார், ரெண்டு பேரும் போறாங்க. அப்படி போய் கொண்டிருக்க இன்னொரு ஆள் முன்னூறு கிலோமீட்டருக்கு அங்கால போய் நின்றுட்டார். ஒரு ஆள் போய் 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 பாருங்க, இவர் சொல்ல சொல்ல போய் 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 இலக்கு அடைஞ்சிட்டாரு. அந்த இலக்கு அடைஞ்சிட்டாரு. என்னடா இது இவர் இலக்கு மட்டும் அடைஞ்சா என்னன்னு கேட்டா அவரு செவிட்டு தவளை. அப்ப இந்த உலகத்துல நாங்க இலக்கு அடையணும்டா என்ன செய்யணும்? செவிடம் மாதிரியே இருக்கணும். அப்பதான் இலக்கு அடையலாம். யோசிச்சு பாருங்க, என் குருநாதர் லட்சக்கணக்கான ஆட்கள் வந்தார்கள் பாருங்க. அங்க பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட ஆட்கள் வருவார்கள். அவர்களுக்கு ஒரு ஒரு வேதனை இருக்கும். எல்லாரும் அருகு அருகு என்று கழிப்பார்கள். நாங்கள் வந்தது எங்களோட குறிக்கோளை நோக்கி, நாங்க வந்த இறைவன் அருளை நோக்கி. அப்படி ஒரு செவிட்டு தவளை மாதிரி போனதனால் தான் இறைவனோடு ஐக்கியமாயிருக்கேன். இறைவனோடு ஐக்கியமாயிருந்தனால் தான் பாருங்க, கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பாருங்க, எதுவும் பாருங்க, எந்த நிமிஷமும் பிந்தாமல் மக்கள் சேவையை மகேசன் செய்யது உங்களுக்காக பாருங்க எல்லாத்தையும் கட்டித்து வந்து பாருங்க, உங்களுக்கு ஞானத்தை கொண்டு வந்தேன், சந்தையில் போட்டேன், வாங்குவார் இல்லை வள்ளலார் சொன்ன மாதிரி பாருங்க, கொண்டு வந்து பாருங்க கொடுக்கிறதுக்கு நாங்க யாகங்கள், ஜக்ஷங்கள், தியான யபங்கள் செய்து மூலம் மந்திர பாராயணம், பஜனைகள் மூலம் உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு நான் காத்திருக்கோம். ஏன்னா கடவுள் இந்த பிரபஞ்சம் பாருங்க, நீங்க ஒரு அடி எடுத்து வச்சால் பத்து அடி எடுத்து வச்சு கடவுள் வருவார் பாருங்க. இந்த பிரபஞ்சத்தை நம்ம கேட்கணும், எல்லாம் இருக்கு பாருங்க, தாங்க அப்படின்னு அவர் தாரத்துக்கு ரெடியா இருக்காரு. நாங்க பாருங்க, எங்க மனதுல அழுக்கு நீக்கி எங்க பாத்திரம் சரியா இருந்தா தான் பாருங்க அதுல போடுவாரு, நீயும் சாப்பிட்டு பிறருக்கு சாப்பிடணும். இப்ப எங்க பாத்திரம் சரியில்லை, அதனால தான் பாருங்க நாங்க வாழ முடியாம தத்தளிச்சு கொண்டிருக்கோம். இந்த பாத்திரத்தை சரியாக்குவதற்கு இறைவனால் பாருங்க நம்ம ரிஷிகள் யோகிகளால் உருவாக்கப்பட்டது மகா யாகங்கள். இப்படிப்பட்ட மகா யாகங்கள்ல பங்கு பெற்றும் போது பாருங்க, யாகங்கள், யட்சங்கள், தியான யபங்கள்ல பங்கு பெற்றும் போது பாருங்க, அளவுக்கு அதிகமான அருளை கொடுக்கக்கூடிய அந்த நன்னாள் புனித பௌர்ணமியில பாருங்க, நாங்க பூரணத்துவமான நிலையிலிருந்து வெளியே போன தலை இந்த பூரணையில பூரணத்துவமான நிலையை அடைவதற்கு வந்திருக்கோம். இந்த பூரணத்துவமான நிலை எப்படி அடையலாம் அப்படின்னு சிந்திச்சார்கள். ஏனடா எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல அப்படின்னு சிந்திச்ச மகரிஷிகள் பாருங்க எங்களுக்காக இவ்வளவெல்லாம் கொண்டு வந்தார்கள் பாருங்க. யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட பெரிய மகா சக்தி படைச்ச வழியில நாங்க இன்றைக்கு நாங்க பங்கு பெற்றிருக்கிறோம்டா, பெரும் பாக்கியம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு இறைவனை நான் வையத்துள் எப்படி வாழ்வது எப்படி என்று சித்தர்களை யோகிகளும் மக்களை வாழ்ந்து காட்டி போகிறார். இப்படி வையத்துள் தர்மத்தை சார்ந்து வாழ்வதற்காகத்தான் நீ வந்தப்பா, என்னை மறந்து விட்டா அர்ஜுனா பாருங்க, நான் பக்கத்திலே இருக்கேன், நீ அங்க பார்த்து பாருங்க, சோர்ந்து பத்து பாதங்கள் உள்ள உன்னுடைய சொந்தங்களை பார்த்து சோர்ந்து போயிருக்கா, நீ வெல்லப்பா, உன்னுடைய கர்மத்தை ஆற்று, நீ வெற்றியடை, உன் மனத்தை வெல்லு பாருங்க, என்னை நோக்கி நீ தவம் பண்ணு அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட வழியில பாருங்க, எங்களை தெரியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள்ல இருந்து நாங்க பாருங்க விடுதலை பெறணும், வாழ்க்கையில செல்வ செழிப்போட வாழணும், நாங்க சொல்ற மாதிரி மனம் இயங்கணும், நாங்க நினைக்கிற மாதிரி வாழ வேண்டும் வந்த நாங்க ஏன் நாங்க நினைச்ச நடக்குது இல்லண்டா, நாங்க இதுவரை பாருங்க இன்னொரு மனத்துல பாருங்க எதிர்மறையான சிந்தனை, நாங்க செய்த பாவம் எங்களை கைப்பொம்மையா இருக்கு, அந்த கைப்பொம்மையா இருந்து ஆட்டிக் கொண்டிருக்கு. இப்படியே போனால் பல வருட வளங்களுக்கு பின்னால் உலகத்துல எண்பது வீதமான ஆட்கள் மனநோயாளி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அகஸ்தியர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுல இருந்து நாங்க வெளியே வரணும்டா மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரம் கிருஷ்ணன் சாஸ்வதமாக உரைத்திருக்கான். மந்திரங்களின் காயத்ரி காக்கும் கடவுள், என்னை வணங்குவதாய் என்னை மட்டுமே வணங்கு அப்பா, உன்னுடைய முழுமையான பாரு என்னுடைய முழுமையான அருள் கிடைக்கும், என்னுடைய அருளுக்கு பாத்திரமாகி இந்த உலகத்துல எல்லா பாவங்களையும் கடந்து என்னை போல் ஞானத்தோட வாழலாம் அப்படின்னு கூப்பிடுறார் பாருங்க. அப்படி ஒரு பெரிய இடத்துல வந்து இந்த ஆத்மா அழுக்காயிருக்கி, இந்த ஆத்மாவில பாருங்க அழுக்கை இல்லாமக்கக்கூடிய ஆத்ம ஞான குணம் உன்னுடைய சுய அறிவு, உன்னுடைய சுய அறிவு பாருங்க நீ மங்கி போய் பாருங்க வேதனையில் இருக்கா. இதைத்தான் சொல்ற பாருங்க, ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்று உனக்குள்ள இருக்கப்பா அப்படின்னு ஞானாந்தகிரி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு வருஷம் தவம் பண்ண சொல். ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சு போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரிலவன் எந்த பக்கத்திலையும் வரலாம், ஹார்ட் அட்டாக்கா வரலாம், நீரழிவா வரலாம், என் விபத்தா வரலாம், எந்த நேரத்தில இந்த பாரியில வரலாம். இந்த அஞ்சு பேர் வாழ்கின்ற வீட்டுக்குள்ள அறிவான பொருளை தேடுவதற்கு உனக்கு ஒரு சத்குரு வருவார். நீ பாருங்க இந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு, இந்த அஞ்சு பேர் சேர்ந்த பாவத்திலிருந்து நீ வெளியே வாரத்துக்கு உனக்கு குரு வருவார். நீ எங்கப்பா இதுக்கு வழி இல்லையா ஆண்டவா அப்படின்னு சொல்லி நிச்சயம் பாருங்க. ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சு போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரிலமன் வந்தார் காடு. நீ அப்படி பாருங்க, நீ வெல்லாம போறியா அப்படின்னு கேட்பாரு. மண்ணாகும் உடலை மண்ணுக்கே போட்டு போறதா புண்ணியம் வெற்றி அடைகிறது இல்லையா, எல்லாரையும் போல மண்ணுக்குள்ள போட்டு கத்தி கத்தி போறதாப்பா, விதியை வெல்வதில்லையா அப்படின்னு எங்க அடிக்கடி உபதேசம் பண்ணார் பாருங்க. விதியை மதியால் வெல்லலாம், உனக்குள்ள பெரிய மகாசக்தி படைத்தவர் உனக்குள்ள அடங்கியிருக்காரப்பா. நீ அவரோட தொடர்பு கொள்ளும் போது உன்னுடைய மனம் மதியாகி உன்னுடைய கர்மாக்கள் கரைக்கப்பட்டு இந்த பூலோகத்துல பாரு வாழும் வரை இந்த மாதிரியே வாழக்கூடிய ஒரு பெரிய மகாசக்தி படைத்த வழி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார் பாருங்க. சிந்திச்சு பாருங்க, வாழ்க்கையில பல மகான்கள் யோகிகள் நடமாடுற இந்த பூமியில நாங்க வந்திருக்கோம். இது பல சித்தர்கள் யோகிகள் வாழ்ந்த பூமி, இங்க தவம் பண்ணின பூமி. இந்த பூமியில பாருங்க ஆத்ம விடுதலைக்காக ஆத்ம ஞான அமை என்று சொல்லி அவர்கிட்ட கட்டளை மேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை பாருங்க கடந்த இருபத்தி இரண்டு வருடங்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்ல வந்து கொண்டிருக்கோம். அதில் பாருங்க நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம் கிடைச்சிங்கன்னா எங்களுக்கு பாருங்க எல்லா பிறவிகளும் பிறந்திழத்தேன் என் பெருமான் அப்படின்னு சொல்ற மாதிரி பாருங்க பல பிறவிகள் புல்லாய் கூடாய் புழுவாய் மரமாய் பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் பாருங்க இத்தாவர சங்கமத்துள் பாருங்க எல்லா பிறப்பும் பிறந்திழத்தேன் அப்பா. எல்லா பிறப்பிலையும் பாருங்க நான் தெரியாமல் செய்த கர்மனையிலிருந்து இன்றை பரிபூர்ணமான இந்த பூர்ணத்திலிருந்து விடுதலை பெறு அப்பா அப்படின்னு சொல்லி நாங்க கூப்பிட்ட பாருங்க, நாங்க பாருங்க பிரார்த்தனை பண்ணுன வீண் போகாது பாருங்க. நீங்க போகும்போது பாருங்க என் குருநாதர் பாருங்க உங்களை சும்மா அனுப்ப மாட்டார். யோசிச்சு பாருங்க, அவர் பாருங்க யாரும் கடவுளை நம்பினார் கைவிடப்படாத மாதிரி யாரெல்லாம் அவர்களை பரிபூர்ணமாக சரணாகதி அடையும் போது அவருடைய அருளை கொடுப்பதற்கு பாருங்க நிறைய பாருங்க இருக்கிறார். அப்படிப்பட்ட மகாசக்தி படைச்ச பாருங்க இறைவனை நோக்கி நாங்க தவம் பண்ணும் பாக்கியமும் பாருங்க ஒரு உண்மையான பாருங்க ஒரு வழி பாருங்க வையத்துள் இந்த வாழ்வதற்கு எது சிறந்த வழி அப்படின்னு நாம ஏங்கும் போது பாருங்க எங்களுக்கு இந்த லேசாக பாருங்க கொஞ்சம் இதிலே பாருங்க எங்களை கொடுத்திருக்கார் ஆண்டவன் சொன்னா பெரும் பாக்கியம். நமக்கெல்லாம் பாருங்க தெரியாத உங்களுக்கு வரப்போற எல்லா துன்பங்கள் வேதனைகள் வறுமை சாக்காடு இருக்கிற துன்பங்கள்ல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படின்னா காலையில பாருங்க அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்புங்கள். கலைந்தது பாருங்க இருபத்தொரு தடவை காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். உங்க சுவாசத்தை கவனியுங்கள். உங்க சுவாசத்தை கவனிக்கும் போது பாருங்க நீங்க பாருங்க உன்னுடைய சுய தன்மையிலிருந்து ஒரு பூர்ணத்துவமான தன்மையிலிருந்து நீ வெளியே போயிட்டா வெளியே போனதான வாழ முடியாம இருக்கு பாருங்க. உன்னுடைய சுய தன்மையோட ஒரு நாளைக்கு டச்சப் பண்ணுவாப்பா. உன்னுடைய சுய தன்மையோட ஒரு நாள் பாருங்க நே இது போடு மிகுந்த அமைதி எல்லாத்தையும் பாருங்க வெட்ட முடியாத ஒரு பேரின்பம் ஒரு அன்பம் அன்பை பெற்று வெளியில பாருங்க வாழக்கூடிய அந்த சித்தர் காட்டின வழியில போகக்கூடிய ஒரு வழி நமக்கு இலகுவாக கிடைச்சிருப்பாங்க. இம்மிய முதல் குமரி வரை இன்றைக்கு பாருங்க இறைவனை நோக்கி பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கும் போது இன்றைக்கு இறைவனுடைய அருளால இங்கே நாங்க இறைவனே பாருங்க இங்க வந்து நம்மளுக்கு பாருங்க இந்த வழியை காட்டக்கூடிய ஒரு வழி கிடைச்சிருக்கின்றா பாருங்க. எங்க பெரும் பாக்கியம் பாருங்க. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா வானுரையும் பாருங்க நீங்க விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்தவர்கள் அப்பா. மண்ணை வறந்ததாகத்தான் மண்ணில் வாழ முடியாது. ஏன்னா இந்த நவகோள்கள் பாருங்க சூரிய சக்தி குடும்பம். இந்த நவகோள்கள் பாருங்க சூரிய குடும்பம். நீ இருக்கிற பூமி பாருங்க சூரியன் சார்ந்து வாழுது. எல்லா நவகோள்களும் பாருங்க சூரியனை சார்ந்து வாழுது. நீ ஏன் சூரியனை சார்ந்து வாழவில்லை பூமியில அப்படின்னு இறைவன் கேட்கிறார். பூமாதேவி கேட்கிறார் பாருங்க, நீ ஏண்டா பாருங்க சூரியனை சார்ந்து வாழல, நானே பாருங்க படைச்சு எல்லாத்தையும் படைச்சு உன்னையும் படைச்சு அழைக்கிற பூமாதேவியா நான் சூரியனை சார்ந்து ஒரே நேர்கோட்டில் இயங்கும் போது நீ ஏண்டா சரியா வாழ முடியாது அப்படி பூமியில இரண்டினா உலகத்தில் இருக்க எல்லாரும் பாருங்க சூரிய சக்தி இல்லாம இருக்காது. ஆனா மனித புறவி அரிய புறவி எங்களுக்கு மட்டும்தான் சூரிய சக்தி தான் காயத்ரி. இந்த உணர்வா இங்க ஆன்மாதான் பாருங்க சூரியன், இந்த மனம்தான் சந்திரன். இந்த சந்திரனும் சூரியனை சார்ந்து வாழுது. நவகோள்கள்ல புதன் இருந்து சனி இருந்து பாருங்க எல்லா ராசிகளும் பாருங்க சூரியனை சார்ந்து வாழுது. ஏண்டா மனிதன் அறி பாருங்க ஆறறிவு படைத்த நீ ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு அறிவான பொருள் ஒன்றை தேடு பஞ்சி போல் பறந்திடும் வாழ்க்கை. நாளைக்கு சவமாக வந்த நீ சவமாக போறையா அப்படின்னு இறைவன் கேட்கிறார் பாருங்க. அதனால பாருங்க நீ சிவத்தோடு ஐக்கியமாகி மனித உருவில் நடமாடும் கடவுளா வாழ வேண்டிய நீ மனித உருவில் நடமாடும் பயங்கரப்படியா ஏன் வாழ்றா அப்படின்னு கேட்கிறார். அப்படி ஒரு பெரும் பாக்கியங்களை செய்ய பிரம்ம முகூர்த்தத்துல நாலு மணிக்கு நாங்கெல்லாம் சங்கல்பங்களோட பாருங்க. ஏனண்டா வரப்போற எல்லா துன்பங்கள் வேதனைகள் பல பாருங்க பல வேதனைகள் பல இதுகள்.
பல இதுகள் வரும் உலகத்தை பாருங்க, நம்ம இலக்கை நோக்கி போகல பாருங்க, அவமானங்கள் சகல உலகத்தினுடைய பெரிய இருக்கிற பல அவமானங்கள், வேதனைகள், சோதனைகளை சந்திச்சவர்கள் தான் பெரிய ஆளுங்களா. இதுகளை சந்திச்சு வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் நீ இமயமலையில் இருக்கலாம், சிவனா இருக்கலாம். என்னுடைய அவர் வாழ்ந்து காட்டும் போது உலகத்துல வந்த எல்லா ஞானிகள் சித்தர்கள் பாருங்க பல அவமானங்கள். ராமபுரான் இருந்து பாருங்க எல்லாரும் பாருங்க அவமானப்பட்டார்கள். ராமபுரான் பாருங்க வெறும் காலோட நிற்கும் போது ராவணன் மேலிருந்து சொன்னா ஒன்றும் இல்லை வெறும் காலோட நிற்கிறான் அப்படி சிரிச்சார் பகவான்கள். கிருஷ்ணன் உலகத்துக்கு வரும்போது பாருங்க அவனுக்கு இவ்வளவு பேசினார்கள், எல்லாம் செய்தார்கள். ஒரு தரம் பாருங்க பட்சித்து மகாராஜா பிறந்துட்டாரு. அவருக்கு பாருங்க பட்சித்து பிறந்தாரு, அவருக்கு என்ன உயிர் இல்லை. ஆறு பிரம்மச்சாரி எல்லாம் பாருங்க அவரு கை வைக்கிறாரு, உயிர் வரும். அங்க நாரதரிக்காரு, சுகப்பிரமம் எல்லாரும் பிரம்மச்சாரிக்காங்க. கிருஷ்ணன் சொல்றான், நானும் தானே கையை நீ ஒய்யாத, நீ பல பொம்பளை எல்லாம் பிடிச்சி இப்படி இப்படி எல்லாம் செய்த, நீ பாருங்க நீ பிரம்மச்சாரியே இல்லை அப்படின்னு அவரை விடல. அப்ப இந்த உயிர் போக போது அப்ப ஆண்டான போய் எங்க பாருங்க நாரதர் யாரு, அப்ப என்ன பிரம்மச்சாரி, இவன் பிரம்மச்சாரியார் சுகப்பிரமணியம் குனிஞ்சிட்டாங்க. இந்த கிருஷ்ணர் தான், கிருஷ்ணருக்கு முன்னால் என்ன எந்த யோகத்திலும் என்ன செய்தான் தெரியாது பாருங்க. அப்பதான் எல்லாரும் கடைசியா பாருங்க ஒரு ஒரு சான்ஸ் கூட கையை வைக்கிறாண்டு கையை வச்சார் பாருங்க, உயிர் வந்தது. நித்திய பிரம்மச்சாரி யாரு? கிருஷ்ணன். கிருஷ்ணனுக்கு என்ன சொன்னாங்க பாருங்க, அவன் தான் நித்திய பிரம்மச்சாரி. இந்த உலகத்துல துன்பங்கள் வரும்போது, கடவுள் வரும்போது இந்த துன்பங்கள் பாருங்க கடவுளையும் எதிர்க்கும் பாருங்க. முருகன் சூரசம்ஹாரம் பார்த்திருப்பீங்க என்ன பாருங்க, பாருங்க மகாபாரதம் பார்த்தீங்க, ராமாயணம் பாருங்க. கடவுள் பாருங்க உலகத்துக்கு வரும்போதெல்லாம் பல சோதனைகள், வேதனைடா, அளவுக்கு அதிகமான பாருங்க வறுமை, துன்பங்கள், வேதனை, தர்மம் குன்றி அதன் மோங்கும் போது வேதனைகள் வரும்போது தான் கடவுள் வருவார். அப்படி வரும்போது அவரும் சோதனை விட்டதில்லாதனால வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குற அருட்கொடை நவிநாயகம் சொன்ன மாதிரி பாருங்க, வேதனைகளும் துன்பங்களும் வறுமைகளும் சாக்காடும் பாருங்க, உங்களுக்கு பாருங்க அவமானங்கள் எல்லாம் பாருங்க இறைவன் எங்களை கொடுக்குற பாருங்க என்ன அருள் பிரசாதம் கொடுக்குறாரு. நீங்க எப்படி அடிச்சா தாண்ட அவர்வியல் அடிக்கடிக்கு அம்மி நேரமாய் பாருங்க. நான் உங்களை பிள்ளையார் அந்த படிக்கட்டுக்காக சொன்ன மாதிரி இந்த தங்கம் பாருங்க சரியான பாருங்க விலை மதிப்பற்ற பொருளா இருந்தது. அவர் அடிச்சு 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 பெருமதியாக்குற மாதிரி எங்களை இந்த உலகத்துல பெருமதியாக்குவதற்கு பல சோதனைகள் கொடுக்கிறார். அப்ப சோதனைகள் வேதனைகள் வரும்போதெல்லாம் நாங்க குறிக்கோள் நோக்கி போறது பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.